Hi friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ஃபுல் ப்ரோட்டீன் உள்ள laddu தான் பண்ண போகிறோம். வேர்க்கடலையை வச்சு தான் இந்த laddu பண்ண போகிறோம். சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு வாணலி வச்சுக்கோங்க. அதுக்கு நான் ஒரு கப் கிட்ட பச்சை வேர்க்கடலை எடுத்திருக்கேங்க. நீங்கள் வந்து வறுத்த வேர்க்கடலை கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் பச்சை வேர்க்கடலை வாங்கி இந்த மாதிரி வறுத்து இந்த laddu பண்ணிங்க அப்படின்னா லட்டோட ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வேர்க்கடலையை ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. அடுப்பை சிம்மிலே வச்சு வறுத்துக்கோங்க, கரிஞ்சிடக்கூடாது. வேர்க்கடலையோட நிறம் மாறி நல்லா வறுத்து வரணும். அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. வேர்க்கடலையும் நல்லா வறுபட்டுருச்சு. இந்த அளவுக்கு நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. இதை வேறொரு பிளேட்டுக்கு இப்போ மாற்றிக்கலாம். இதை வேறொரு பிளேட்டுக்கு மாற்றினதுக்கப்புறம் இது ஒரு 5 நிமிஷம் நல்லா ஆறட்டுங்க. ஆறி வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ இந்த வேர்க்கடலையில் இருக்க தோலெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். தோலோட laddu பண்ணோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்காது. ஸோ தோலெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வேர்க்கடலையில் உள்ள தோலெல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்துகிட்டு வந்து உங்ககிட்ட காட்டுறேன். இப்போ பாருங்கள், வேர்க்கடலையில் உள்ள தோலெல்லாம் நம்ம எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிட போகிறோம். அதுக்கு ஒரு ட்ரையான மிக்சர் ஜார் எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க வேர்க்கடலை இதில் சேர்த்துக்கலாம். இதை வந்து நீங்கள் சேர்த்துட்டு ஃபைனாக அரைச்சிடக்கூடாதுங்க, கொர கொரப்பாக தான் அரைக்கணும். இது கூடவே நான் வாசனைக்காக ரெண்டே ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்ததுக்கப்புறம் கொர கொரப்பாக அரைச்சி இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ இது கூடவே ஒரு கப் வேர்க்கடலைக்கு நான் இன்றைக்கி அரை கப் கிட்ட வெல்லம் ஆட் பண்ணுறேன். உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா பல்ஸ் மொல்ல விட்டு விட்டு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. வேர்க்கடலையில் உள்ள எண்ணெய் பிசுக்கே போதுங்க, laddu பிடிக்க ஈஸியாக வரும். இப்போ பாருங்கள், எல்லாம் மிக்ஸ் ஆகி நல்லா அரைப்பட்டுருச்சு. இதை வேற ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி சேர்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு laddu வேணுமோ அந்த ஷேப்புக்கு நீங்கள் பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைங்கள்லாம் லட்டாக பிடிச்சி எடுத்துடலாம். உருண்டை பிடிக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக வரும், நீங்கள் பயப்பட வேணாம். உங்களுக்கு எந்த சைஸில் உருண்டை வேணுமோ இந்த மாதிரி பிடிச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அவ்வளோதாங்க. இதே மாதிரி மீதம் இருக்க மாவில் எல்லாத்துலேயும் நம்ம laddu பிடிச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட டேஸ்டியான வேர்க்கடலை laddu ரெடி. இதே மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் கூட நீங்கள் பண்ணி கொடுக்கலாம். 10லேருந்து 15 நிமிஷத்துலேயே பண்ணி ரெடி பண்ணிடலாம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.